என்ன சாரி இப்படி இருக்குன்னு பாக்குறீங்களா? சூப்பரான தீபாவளி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்க்க போறது செட்டிநாடு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் இந்த டைம் நிறைய கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் பார்டர் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் வரும் உங்களுக்கு. இதுல ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ரெட்டப்பட்டா பார்டர்ல இருந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தீபாவளி ஆஃபரா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரோட இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரில ஒரு சூப்பரான ஆஃபரோட நியூ கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணிருக்கோங்க. நிறைய நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம், பல்கா கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்ல, இன்னும் கொடவுன்ல நிறைய கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சாய்டெக்ஸ்ல இந்த செட்டிநாடு காட்டன் சாரிக்கு கொடுக்காத ஒரு ஆஃபரோட நியூ ஆஃபர், ஒன் டே ஆஃபரா கொடுக்க போறோம். அந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் கலெக்ஷனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய்டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். ஸோ நம்ம வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ டபுள் சைடுமே இந்த பார்டருங்க. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே இந்த மாதிரி இருக்கு. வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சாய்டெக்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு தான் வரும். எல்லாத்துக்குமே அப்படிதான் வருங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல இந்த Chettinad cotton saree single saree வாங்கும் போதும் ஷிப்பிங் போட்டிருக்கோங்க. So forty rupees shipping charges நம்ம போட்டிருக்கோம். இந்த டைம் பாத்தீங்கன்னா நீங்க டூ சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர் வரும். கீழே மேலே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பார்டர். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உருவம் இருக்கு, மயில் இருக்கு. நல்ல ஒரு பெரிய பிக் பார்டர் கலெக்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இதுல வந்து ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வருதுங்க. ரொம்ப சின்ன பார்டர் கிடையாது, மீடியமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இது ரெட்டப்பட்டா பார்டர். ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஷைனிங்கா இருக்கும், சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். Pure cotton, Chettinad cotton, Kanchi cotton சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது. நம்ம Sai Texல நிறைய டைம் இது கொண்டு வந்திருக்கோம். நிறைய ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தீபாவளி ஆஃபரா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இது பாருங்க, ஒரு அழகான டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பின்னாடி ப மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் வருது. ஸோ இதுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி இருந்தாலும் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரிச் லுக்கா இருக்கும். ஸோ இது பாருங்க, ஒரு சாண்டல் கலர். அதுல வந்து இங்க மேலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா சாரியுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரியா எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா சாரிலுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் சைஸ் பார்டர் இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு ட்ரிபிள் பார்டர் கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஆஃபரோடுமே கொண்டு வந்திருக்கோங்க. டூ சாரி பார்த்தீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வந்து மயில் கலர், கீழே டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குதிரையில அப்படியே போற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ், யூனிக்கா இருக்கு. ஸோ இதுல எல்லாத்துலயுமே வந்து நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர் இருக்கு. இது பாருங்க, டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த டவர் டிசைன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்கா போகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலா இருக்கும். சாரியோட rate five double nine. Two saree எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா செட்டிநாடு காட்டன் சாரில ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ஸ். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு மூணு இங்க கீழே வந்து ஒரு பெரிய பார்டர், இங்க வந்து சின்ன சின்னதா ஒரு த்ரீ லைன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குங்க. ஸோ பின்னாடியும் உங்களுக்கு அதே சேம் சைஸ் பார்டர்.
உங்களுக்கு அதே மாதிரி தான் பேக் சைடும் வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்து நியூ ட்ரெண்டிங்கான நிறைய டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா செக்குடுலயே உங்களுக்கு டவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். நல்ல ஒரு dark maroon with mustard yellow colour. எல்லாமே நியூ டிசைன்ஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன்லயே வந்து ஒரு எல்லோவும் கிரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலருங்க. நல்ல டபுள் ஷேடடா தெரியும். ஸோ பார்டருமே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் பார்டர்ல வந்திருக்கு. நல்ல ஒரு லாங் பார்டர். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுடிதார் ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க. இந்த மாமன் டாட்டர் அந்த மாதிரி எல்லாம் வியர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து செக்குடு பேட்டர்னுங்க. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயில் வச்ச மாதிரி வந்திருக்கு. உருவம் வேணான்றவங்க கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நிறைய சாரியில உருவம் இல்லாம தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர்ல இந்த மாதிரி சர்க்கிள் டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க, ரெட்டப்பட்டா பார்டர். ஸோ நிறைய நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க டூ சாரிக்கு மேல எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எத்தனை சாரி எடுத்தீங்கனாலும் சரி, டூ சாரிக்கு மேல எத்தனை சாரி எடுத்தாலும் நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. நம்ம Sai Texல ரெகுலரா வாங்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி தெரியும். நம்ம ஷிப்பிங் போட்டு தான் போட்டிருக்கோம். ஸோ தீபாவளி ஆஃபரா இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. கீழுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கெட்டி பார்டர். இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற பர்பிள் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பேக்ல ஒரு குட்டி பார்டருங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. அட்டகாசமான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த செக்குடு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப ஒரு சூப்பரா போன ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த சாரீ வியர் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஸோ நானுமே வந்து ஒரு வீடியோல வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். டபுள் சைடுமே இந்த பார்டர் வரும். ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. சாரியோட rate five double nine. Two சாரிக்கு மேல எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோலம் டிசைன்ல வந்திருக்குங்க. இங்க பாருங்க, கீழே அழகான கோலம் டிசைன்ல வந்திருக்கு. இது வந்து த்ரெட் பார்டர். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டார்க் கிரீன் மாதிரி, ரொம்ப ஒரு டார்க்கான கிரீனு. பிளாக் வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனா இது பிளாக் கலர் மாதிரி இல்லைங்க, ஒரு கிரீன் மாதிரி தான் தெரியுது. ஸோ இது பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோலம். இங்க பாருங்க, அழகா இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகா இருக்கு. நியூவா வந்திருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ். இன்னைக்கு நிறைய நியூ டிசைன்ஸ் தீபாவளிக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ கங்கா ஜமுனா பார்டருங்க. ஒரு ஆரஞ்சு வித் ஒரு கிரீன் கலர்.
மேல பாத்தீங்கன்னா அழகான ஒரு டவர் டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பிளவுஸுமே நீங்க வியர் பண்ணிக்கலாம் கங்கா ஜமுனால. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பெரிய பார்டர், பர்பிள் கலரோட இருக்கு. ஸோ பே பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டர். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஹண்ட்ரட் கவுண்ட்டுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன பார்டர். நிறைய பேர் வந்து ஸ்மால் சைஸ் பார்டர் கேட்பீங்க இல்லையா, இங்கே பாருங்க. பேக் சைடும் அதே அளவு தான் இருக்கு border. Oh without blouse collections saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வந்து கீழே ஒரு நேவி ப்ளூ ஆஷ் வித் ஒரு நேவி ப்ளூ கலர், ரொம்ப அழகா இருக்கு. ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு தீபாவளி ஆஃபரா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். தீபாவளிக்குமே வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நானுமே நிறைய பார்த்துருக்கேங்க. வெளியில ரேட் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு. ஸோ நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபைவ் டபுள் நைன் தான் நம்ம எப்பவுமே நம்மளுடைய ரெகுலர் ப்ரைஸே அதுதான். ஆனா ப்ளஸ் ஷிப்பிங் கொடுப்போம். இந்த டைம் தீபாவளி ஆஃபரா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். டூ சாரி எடுத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூல இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைல் ப்ளூ, அதுல உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன். ஸோ இங்க கீழே வந்து உங்களுக்கு உருவம் இல்லைங்க, மேங்கோ டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate five double nine. Single saree எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். டூ சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். செட்டிநாடு காட்டன் சாரிலேயே ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் கலெக்ஷனா இந்த கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒன் டே மட்டும்தான் இந்த ஆஃபர். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செக்குடுல பார்த்தீங்கன்னா கிரீன் வித் ஒரு சாண்டல் கலர் மாதிரி இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நல்லா வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுலலாம் நிறைய மல்டிபிள்ஸோட நம்ம கொண்டு வந்திருந்தோம். நிறைய ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ நம்ம Sai Texல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய நியூ ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் கலர். இந்த பிங்க் கலர்லாம் நீங்க வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரிச் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் புட்டா சாரி. ஸோ இதோட ரேட்லாம் வெளியில தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செட்டிநாடு காட்டன் சாரியில தௌசண்ட் புட்டா கலெக்ஷன். டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கோங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும்.
Pure cotton saree collection. So இது வந்து கங்கா ஜமுனா. நம்ம முன்னாடி ஒரு கங்கா ஜமுனா பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஆரஞ்சு கலர்ல வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். ஸோ இது ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பீச் வித் ஒரு maroon colour combination. So saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கீழே பார்டர் பாருங்க, நல்ல யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பார்டர், உருவம் கிடையாது இதுல. ஸ்கை ப்ளூ வித் ஒரு dark navy blue colour combination. So உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் பார்டருங்க, பெரிய பார்டர் வரும். ரொம்ப ஒரு ரிச் லுக் கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில தாராளமா செக் பண்ணி பாருங்க. செட்டிநாடு காட்டன் saree நம்ம ரேட்டுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க கீழே இந்த பார்டர் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதெல்லாம் வந்து வியர் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு அழகா இருக்கும். Checked design. So இது பாருங்க, ஒரு ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கு. ஃப்ளவர் டிசைன்ல வந்திருக்குங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் saree collections பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டூ saree எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நம்ம Sai Tex டெய்லியுமே தீபாவளி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் அதுவுமே இந்த மாதிரியான ரேட்ல எல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது செட்டிநாடு காட்டன் saree collection. சாரியோட rate five double nine. Two saree எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.